அன்பு தம்பி பாலா, எங்கேருந்தோ உன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து சைக்கிளில் ஏறி, பஸ்ஸில் ஏறி, நடந்து ஓடி, ட்ரெயினில் ஏறி, எந்த கம்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துருக்கிறன்றத கூட பார்க்காம அந்த ஜேர்னியை மட்டும் அப்படியே கண்டினியூ பண்ணி கண்டினியூ பண்ணி கண்டினியூ பண்ணி அதில் உன்னுடைய மனசுக்கு என்னெல்லாம் தோணுச்சோ அதெல்லாம் அப்படியே செஞ்சுக்கிட்டே வந்து, நான் செய்கிறத பார்த்து இன்னொரு 10 பேர் நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணாங்கன்னா சந்தோஷம். அதுக்காக தான் இதை வந்து வெளியில் தெரியப்படுத்துகிறேன்னு சொல்லி நீ பண்ண நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் மக்களுக்கு ஒரு வீடியோ கிளிப் மூலமாக நிறைய பேரை பார்க்க வச்சு அங்கேயே உனக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் உருவாயிட்டாங்க. உன்னுடைய நல்ல மனசுக்கு உனக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் உருவாயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு கதாநாயகனா, அதாவது லாரன்ஸ் மாஸ்டர் கேட்கும்போது மாஸ்டர்கிட்ட வந்து என்ன ஆகணும், உனக்கு என்ன ஆசைன்னா ஹீரோ ஆகணுன்னு. நிறைய பேர் நீ பண்ணுறத வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கலாம், நிறைய பேருக்கு பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு பிடிக்காம போகலாம். ஆனால் அந்த நெகட்டிவ் பர்சன்டேஜுடைய கமெண்ட்ஸை வந்து மைண்ட் பண்ணாமல் அது வரதானே செய்யும். எல்லாருமே எப்படி இப்போ ஒரு வீட்டில் 5 பேர் இருக்கோம்னா 5 பேரும் ஒரே மாதிரியா இருப்போம், இருக்க மாட்டோம். வீட்டுக்குள்ளேயே அந்த மாதிரி இருக்குன்னும் போது வெளி உலகத்தில் நம்ம கேட்கவே வேண்டாம்.